சேலம் கொச்சின் நெடுஞ்சாலையில் கோவை மாநகரத்தை ஒட்டியுள்ள பகுதி எல்என்டி பைபாஸ். போக்குவரத்து நெரிசலை போக்க எல்என்டி பைபாஸ் விரிவாக்கம் தேவைப்படுகிறது. அங்கே நிலம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை, நிலம் இருக்கிறது. எல்என்டி நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ஒப்பந்தம் வைத்திருக்கிறது என்று அறிகின்றோம். இருந்தாலும் கூட இப்போது இந்த பணியை ஆரம்பித்தால்தான் இருபத்தெட்டிலே பயன்பாட்டுக்கு வரும். அந்த ஒரு நிபந்தனையை சொல்லி இந்த பணிகளை இந்த ஆண்டே தொடங்குவதற்கு அமைச்சர் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த தென்பகுதியில் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிற கொங்கு மண்டலத்திற்கு பெரும்பான்மையான இந்த எல்என்டி சாலை என்பதை பல சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலும் சரி நேரடியாகவும் பழைய நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர் குறிப்பிடுகிற சாலை பல பேர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நேற்றைய முந்தைய தினம் கூட நம்முடைய முனைவர் பொள்ளாச்சி ஜெயராமன் கூட இதை இந்த கேள்வி தொடுத்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே எல்என்டிக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அவர்கள் போட்ட சாலை இது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் என்ன அது பீரியட் இருக்குது. அதனால் அதில் வந்து ஏறத்தாழ ஆறு இடங்களில் வந்து டோல் வசூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற தொடர்ந்து அந்த எல்என்டி சாலையை எங்களிடத்தில் மாநில நெடுஞ்சாலை ஒப்படைத்து விடுங்கள், நாங்கள் வந்து நான்கு வழிச்சாலையை ஆக்கிக் கொள்கிறோம் என்று பலமுறை கடிதம் எழுதிய அடிப்படையில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் எல்என்டியையும் நம்முடைய மாநில அரசாங்கத்தையும் இணைத்து நிதின் கட்கரி ஒரு கூட்டுக் கூட்டத்தை போட்டார்கள். அதற்கு பின்னால் தான் எல்என்டி அவர்கள் எங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க, நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் பணம் கொடுப்பதாக ஒன்றிய அரசாங்கம் ஒத்துக்கொண்டு அந்த கோப்பு ஒரு வார காலத்திற்கு முன்னால் எனக்கு வந்து நான் அதை அனுமதித்து நான் கை கையெழுத்து போட்டு அனுப்பினேன். இப்போ அந்த நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாயை வந்து இந்த வாரம் ஒன்றிய அரசாங்கம் அவரிடத்திலே கொடுத்து விட்டோம்னு சொன்னால் அதற்கு பின்னால் அந்த சாலையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். மாநில அரசாங்கம் ஒப்படைத்தால் நாங்கள் போடுவோம், இல்லைன்னா அவர்களே வலியுறுத்தி அந்த நான்கு வழி சாலை போடுவதற்கு அந்த அரசு முக்கியத்துவம் தரும்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தொகுதியான மானாமதுரை தொகுதியில் கீழடி அது நான்கு வழி சாலையில் கடப்பதற்கு அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு வருகின்ற போதெல்லாம் அங்கு நகரும் படிக்கட்டுடன் கூடிய ஒரு மேம்பாலம் அமைத்து தரப்படும் என்று மாண்பு அமைச்சர் அவர்கள் அங்கு சொல்லியிருந்தார்கள். திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. நில அளவீடும் எடுக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. தாயிலம் கொண்ட முதல்வருடைய ஆட்சியில் நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் அந்த பாலத்தை எப்போது அமைத்து தருவார் என்பதை தங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி குறிப்பிட்டது போல அது கீழடி என்பது இப்போ தமிழருடைய அடையாளத்தினுடைய ஒரு மொத்த உருவமாக இருப்பது கீழடி என்கிற அருங்காட்சியகம். அந்த அருங்காட்சியகத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கத்துடைய சாலையை கடந்து தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ஒரு பக்கத்தில். அப்படியே போனாலும் சரி, அந்த கீழடிக்கும் இந்த மெயின் ரோடுக்கு இருக்கிறது மிக குறுகிய சாலையாக இருக்கிறது. அது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய சாலையாக இருக்கிறது. அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று ஏற்கனவே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லி அந்த பக்கத்தில் இருக்கிற இடங்களை கையகப்படுத்திருக்க வேண்டிய பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். சகோதரி சொன்னதை போல அங்கே ஒரு நகரம் படுக்கேட்டை போட வேண்டும் என்பதற்காக திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அது இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகள் தொடரும்.
மாண்புமிகு உறுப்பினர் கோ செந்தில்குமார். இதுவரை கேள்வியே கேட்கல, துணை கேள்வி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி தேசிய நெ- நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள கூடுதல் பேருந்து நிலையம் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டு பயன்பாடற்றுள்ளது. தேசிய நெடுஞ்சாலை அனுமதி என்ஓசி கிளியரன்ஸ் வராதனால அந்த பஸ் நிலையம் பய- பயன்பாட்டுக்கு வராததை அஹ், மாண்புமிகு இப்ப அமைச்சர் அவர்கள் சர்வீஸ் ரோட் டபுளாக பண்ணால் அனுமதி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அஹ், அஹ், ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து கிட்டத்தட்ட பதினைஞ்சு ஆண்டுகாலம் அந்த பேருந்து நிலையம் மூடப்பட்டு இருக்கு. அஹ், மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை அஹ், அரசு மேற்கொள்ளுமா என கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல அந்த தேசிய நெடுஞ்சாலையினுடைய ஒரு பகுதியிலே முழு ந நகரப்பகுதி இருக்கிறது. இன்னொரு பகுதியில் வந்து நகரம் இல்லாத பகுதியில் அந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அறிஞ்சிருக்கிற காரணத்தினால் அங்கே உள்ளூரில் இருக்கிற நகர மக்களின் இடத்திலே ஏற்கனவே தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்துடைய அனுமதி பெறுவதற்காக கடிதம் நானே நேரடியாக எழுதியிருக்கிறேன். அவர் சொல்லுவது டெல்லிக்கு போகிறப்ப நான் வலியுறுத்தி அந்த என்ஓசி வாங்குவதற்கு இந்த அரசு முயற்சிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் I P Senthilkumar.